இன்னைக்கு இந்த வீடியோலங்க தேங்காய் பால் அவல் பாதாம் பிஸ்தா லட்டு வந்துங்க. இப்போ நம்ம அவல் லட்டு செய்யறதுக்கு இது ரெட்டு போவாங்க. ரெட்டு போவானா ஹிந்தியில வந்து அவலுங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள் வந்து பிஸ்தாங்க. பிஸ்தா சேர்க்குறோம். பிஸ்தா சேர்க்கலாம் இதில். இந்த நட்ஸில் கொஞ்சம், இந்த லட்டில் கொஞ்சம் நம்ம பிஸ்தா சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் வந்து நான் வீட்டிலேருந்தே உடச்சி எடுத்துட்டு வந்தேன். இப்போ இந்த தேங்காய் என்ன பண்ணலாங்க, அழகாக இதை பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்குவோம். இந்த தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணி பாதாம் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி பிஸ்தா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி இதெல்லாம் நெய்யில் லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவ்வா செய்கிறத பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நான் அரைக்கிறேன்.
ஆ ஆ
தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாவா. தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சா?
ஆ ஆ
இப்போ பாதாமும் பிஸ்தாவும் அரைச்சி எடுத்துருவோம்.
ஆ
அவலும் பிஸ்தாவும் நல்லா இவ்வளோ அழகா உதிரியா வந்துட்டு பார்த்தீங்களா? அடிச்சு இந்த தெரியுதா?
ஆ
அவலும் பிஸ்தாவும் அவலை போட்டு தேங்காய் பாலை ஊற்றி ஊற வச்சிருவோம். ஓகே, இது ஆக்சுவலாங்க இது என்னுடைய ரெசிபி. நான் தான் இதை என்ன பண்ணேன், இப்படி நானா செஞ்சு ட்ரை பண்ணேன். இது தேங்காய் பாலில் தேங்காய் பால் ஊற்றி வச்சிருந்தேன்ல, இது நல்லா ஊறிட்டு நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்.
ஆ
10 to 15 நிமிஷம். நெய் ஊற்றிருந்தேன் பாவா, ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிருந்தேன் பாவா.
ஆ
ஊற்றிட்டு லேசாக ஃப்ரை பண்ணி வதக்கி எடுத்துருவோம். வதக்கிடுவோம். கோல்டன் ப்ரௌன் லேசாக, ரொம்பலாம் கோல்டன் ப்ரௌன் இல்லை பாருங்க, இந்த அளவு இருந்தால் போதும். இப்படி இருக்கும்போதே இந்த நட்ஸையும் போடும்போது என்ன ஆயிரும், அது சேர்ந்து இன்னும் நல்லா ஃப்ரை ஆயிரும்.
இது தேங்காவா?
ஆமாம், இது பாதாமும் நாட்டு சர்க்கரையை நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி இதில் ஊற்றி விட்டுறலாம்.
ஆ ஆ ஆ ம்.
இதுதான் பதம்.
இந்த பதத்தில் அப்படியே உருட்டணும்.
நம்ம பண்ண சிவப்பு அவல் பாதாம் தா லட்டு ரெடி பாவா. எப்படி இருந்துச்சு சார் டேஸ்ட்? எப்படி இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பவுண்டரியா சிக்ஸரா, இது என்னது, இது எந்த லெவல்ல இருக்கு?
சூப்பராக.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க மெதுவா.
இது இப்போ எப்படி இருக்குன்னா, அதே சிக்ஸர் தான், ஆனால் ஒரே பால் 6 ரன் டு வின்னுன்னா எப்படி ஒரு டென்ஷன்ல இருக்கும், அப்படி அடிச்சா எப்படி ஒரு சந்தோஷம் வரும், அந்த மாதிரி இந்த டேஸ்ட் சாப்பிட்டோன்னு ஒரு சந்தோஷம் மனசுல வருது.